தோமையரினுடைய படை பயணத்திலே ஒரு சிறு தடங்கல் ஏற்பட்டது. பிள்ளையார் சதுர்த்தி விழா வந்த காரணத்தினால் அதை குறித்த ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் விழைந்ததனால் அதிலே ஒரு தடங்கல் ஏற்பட்டது. இப்பொழுது தோமையர் இந்திய நாட்டிற்கு வந்ததிலே முக்கியமாக சொல்லப்படுகின்ற இடங்கள் இரண்டு. அவர் வந்து அலெக்சாண்டிரியாவிலிருந்து புறப்பட்டு கடல் வழியாகவும் ஆறுகள் வழியாகவும் தரை வழியாகவும் அவர் இந்தியாவிற்குள் வந்தார் என்பதாக சொல்லுகின்றோம். இந்திய நாடு என்று சொல்லப்படுவது வடமேற்கு பகுதி அடங்கி இருக்கின்ற இந்தியா. இன்றைக்கு வந்து இந்தியா விடுதலை பெற்று பெற்று பெற்றுவிட்ட பிறகு அதனுடைய எல்லைகள் எல்லாம் மாறி இருக்கின்றன. ஆனாலும் கூட தோமையரை குறித்து நாம் விளக்குகின்ற போது அவர் இந்தியாவிற்கு வந்த இயேசு பெருமானினுடைய நேரடி மாணாக்கர் என்பதிலே எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. அதற்கு சில தரவுகள், சான்றுகள், வரலாற்று குறிப்புகள் பற்றி உங்களோடு நான் கடந்த சில வாரங்களாக நான் பகிர்ந்து வருகிறேன். அதிலே ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற அந்த நூல், தோமையரினுடைய பணிகள், அந்த பணிகளிலே அவர் அலெக்சாண்டிரியாவிலிருந்து கடந்து வருகின்ற போது அவர் முதல் முதலாவதாக இறங்கிய இடம், the first port of disembarkation, அது பாரிகாசா என்பதாக சொல்லப்படுகின்றது. அது குஜராத்திலே இருக்கின்ற ஒரு பகுதி. ஆக குஜராத்திலே தான் இந்தியாவினுடைய முதல் முதலாவதாக அவர் தன்னுடைய கால்களை பதித்தார் என்கின்ற ஒரு குறிப்பு இருக்கிறது. இந்த பாரிகாசா என்பதற்கு சாண்ட்ரோக் என்பதாக சிரியாக் மொழி, மன்னிக்க வேண்டும், சிரியாக் மொழியிலும் ஆண்ட்ரோபாலிஸ் என்பதாக கிரேக்க மொழியிலும் அது சொல்லப்படுகின்றது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். ஆக்ட்ஸ் ஆஃப் ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற அந்த நூல் இரண்டு மொழிகளிலே எழுதப்பட்டிருக்கின்றன. ஒன்று கிரேக்கம், அடுத்தது வந்து சிரியாக் லாங்குவேஜ். இந்த இந்த இரண்டு பகுதிகளிலும் எழுதியிருக்கின்ற பகுதிகள். ஆகையினால இவர் வந்து இறங்கிய இடம் என்று சொல்லப்படுவது பாரிகாசா. இதை வந்து பாரூக் என்பதாகவும் சொல்லுகின்றார்கள். சமஸ்கிருதத்தில் பாரிகாச்சா என்கின்ற அந்த ஒலியோடு கூடியிருக்கின்ற அந்த அந்த பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்கின்ற போது இந்த பாரிகாசா என்பது ஆன் ஆண்ட்ரோபாலிஸ் என்பதாக சொல்லப்படுவதற்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணமும் பொறிக்கப்படுகின்றது. இது ஆந்திர அரசர்களுக்கு ஆட்சிக்கு உட்பட்டிருக்கின்ற அந்த பகுதியை சார்ந்தது என்கின்ற ஒரு குறிப்பினை வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். அதை பற்றி நம்ம பார்க்கின்ற போது சதகர்ணி என்கின்ற அந்த பெயரை உடைய மன்னர்கள், ஆந்திரா சாதவாகனா டயனாஸ்டி என்பதாக சொல்லுவது, அவர்களுக்கு உட்பட்டிருக்கின்ற ஒரு பகுதியாகவும் இந்த பாரிகாசா அமைந்திருக்கின்றது. இந்த இடத்திலே அவர் வந்து இறங்கிய போது அங்கே ஒரு திருமண விழாவிலே தோமையர் கலந்து கொண்டதாகவும், அங்கே ஒரு யூத பெண்மணி அந்த இடத்திற்கு வந்து அவர்களை சந்தித்ததாகவும் உள்ள குறிப்புகள் இருக்கின்றன. இந்த பகுதியிலே, இந்த பாரிகாசாவிலே அவர் தங்கியிருந்த இடத்திலே பக்கத்திலே அந்த அரண்மனையிலே ஒரு பெரிய திருமண விழா நடைபெற்றதாகவும், அந்த திருமண விழாவிலே அந்த மணப்பெண், மண மணமகன் இவர்களை சந்தித்ததாகவும், அவர்களுக்கு இயேசு பெருமானினுடைய நற்செய்தி அறிவித்ததாகவும், அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதாகவும், அதன் பிற்பாடு தோமையர் பாரிகாசா என்கின்ற இடத்திலே இருந்து தட்சசீலத்திற்கு அவர் புறப்பட்டு வருகின்ற போது அவர்களோடு வழித்துணைவர்களாகவும் வந்தார்கள் என்கின்ற செய்திகளை எல்லாம் ஆசிரியர் ஒருவர் குறிப்பிடுகின்றார். ஆக இந்த பாரிகாசா என்பது ஒரு புகழ்பெற்ற வரலாற்று புகழ்பெற்ற ஒரு பெரிய ஒரு நகரமாக அல்லது ஒரு அதாவது ட்ரேட் சென்டராக அது அமைந்திருக்கிறது. அதில் வந்து கிரேக்கர்கள், ஈரானியர்கள், இந்தியர்கள் இவர்களெல்லாம் தங்களுடைய அதாவது தங்களுடைய தொழிலை, கடல் கடந்து வந்த வணிகத்தை அவர்கள் செய்திருக்கிறதற்கு இந்த இடம் ஒரு முக்கியமான சான்றாக விளங்குகிறது. இதை குறித்து சிந்துவெளியை ஆராய்ச்சி செய்த அறிஞர் பெருமக்கள் அவர்களெல்லாம் கூட இதை குறித்து அவர்கள் எழுதி வைத்திருக்கின்ற செய்திகள் எல்லாம் நமக்கு வருகின்றன. ஆக அந்த சிந்து என்கின்ற ஆற்றிலெல்லாம் ஆறு, அதற்கு அப்புறமா வந்து யூப்ரட்டிஸ் ஆறு, இவைகள் எல்லாவற்றிலுமே தோமையர் பயணப்பட்டிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தி குறிக்க குறிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்த நிலையிலே நாம் பார்க்கின்ற போது டாக்ஸிலா, தட்சசீலம் என்பது இந்த கொண்டஃபாரஸ் என்கின்ற மன்னனினுடைய ஒரு தலைநகரம். அவருக்கு மூன்று தலைநகரங்கள் இருந்தன என்பதாக சொல்லப்படுகின்றது. அதுல ஒன்று இந்த தட்சசீலம், காபூல் என்பதாகவும் அது குறிக்கப்படுகின்ற இன்னொரு தலைநகரமாக குறிக்கப்படுகின்றது. ஆக இவர் ஒரு தலைநகரத்தில் இருந்து இந்த இடத்திற்கு வருவதற்கு சில காலங்கள், சில மாதங்கள் ஆகலாம் என்பதாக இந்த அறிஞர் ஒரு நூலிலே தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். அதற்கு அப்புறமாக பார்க்கிற போது இது வந்து ஒரு பெரிய ட்ரேட் சென்டர். அதற்கு அதற்கு அப்புறமா நம்ம பார்க்கிற போது இந்த இந்திய அரசன் கொண்டபோரஸுக்கும் இந்த பாரிகாசாவுக்கும் நெருங்கிய தொடர்பு, வணிக தொடர்பு இருந்திருக்கிறது. அவர் இங்கே வந்து சென்றிருக்கிறார் என்கின்ற குறிப்புகள் எல்லாம் பார்க்கலாம். இதற்கு பக்கத்திலே ஒரு பெரிய காடு. அந்த காட்டிலே இந்த சிங்கம் சிங்கம் கூட அந்த பகுதியிலே காணப்பட்டது என்கின்ற அந்த குறிப்பினை இந்த ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற நூல் குறிப்பிடுகின்றது. ஆகையினால் அது எவ்வளவு பெரிய ஒரு பகுதி. அதற்கு அப்புறமாக வந்து அவர் வந்து டாக்ஸிலாவுக்கு வந்தபோது அந்த இடத்திலே அது வந்து அந்த சிட்டி கேட்ஸ் என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த சிட்டி கேட்ஸுக்கு உட்பட்ட பகுதியிலே அவருடைய அரண்மனை அமைந்திருந்தது என்கின்ற குறிப்பினை இந்த ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற அந்த நூல் தெளிவுபடுத்துகின்றது. இன்றைக்கு நாம் பார்க்கின்ற போது இதை குறித்து புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் அதை ஆய்வு செய்திருக்கின்ற போது அதை அவர்கள் உண்மை என்பதாக மெய்ப்பித்து காட்டியிருக்கின்றார்கள். அந்த இடத்துல இடிபாடுகள் அமைந்திரு இருந்தன. அந்த இடிபாடுகளுக்கு நடுவில், அதாவது வெளியிலே அந்த சிட்டி கேட் அமைந்திருக்கிறது, நடுவிலே வந்து அந்த அந்த அரண்மனையினுடைய இடிபாடுகள் அங்கே இருந்திருக்கின்றன என்கின்ற குறிப்புகளை இன்றைக்கு இருக்கின்ற புதைபொருள் ஆய்வாளர்கள் அதை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இன்னொன்னு, இது வந்து இந்த ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸிலே சொல்லப்படுகின்ற போது இந்த இந்த நகரத்திற்கு பக்கத்திலே ஒரு பெரிய ஆறு ஓடியது. அதை இன்னைக்கு வரலாற்றில் நாம் பார்க்கின்ற போது இன்றைக்கும் அது டாம்ரா ரிவர் என்பதாக அது குறிக்கப்படுகின்றது. அந்த ஆறு அங்கே ஓடிக்கொண்டிருந்தது என்கின்ற குறிப்பு தாம் செயின்ட் ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸிலே சொல்லப்பட்டிருப்பது இன்றைக்கு இன்றைக்கும் அது இருக்கின்ற அந்த பகுதியை நாம் பார்க்கலாம். அதுக்கப்புறமா அந்த சிட்டி கேட்ஸுக்கு உள்ளதான் இந்த ராயல் பேலஸ் அமைந்திருந்தது. நான் இதற்கு முன்பாக நான் சொன்னபோது இந்த இடிபாடுகளுக்கு உள்ளே தான் அந்த டாக்ஸிலா கிராஸ் என்பதாக அதை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். அதற்கு அப்புறமாக வந்து இதுல வந்து கடற்கரை வழியாகவும் கடல் மார்க்கமாகவும் அவர்களுக்கு அந்த இடத்திற்கு வருவதற்கு வழி இருந்திருக்கிறது என்கின்ற செய்தி நமக்கு குறிக்கப்படுகின்றது. ஆகையினால இந்த பாரிகாசா என்பது குஜராத்துக்கு பக்கத்திலே இருக்கின்ற அந்த குஜராத் இன்றைக்கு இருக்கின்ற அந்த மாநிலத்திலே உள்ள ஒரு பகுதி. அங்கிருந்து இவர் வந்து டாக்ஸிலாவுக்கு எப்படி பயணப்பட்டு வந்தார், அதனுடைய வழி எப்படி இருந்திருக்கும் என்பதற்குண்டான சான்றுகள் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் தோமையர் அங்கே வந்தார் என்பதற்கு ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல டக்கிபாகி அந்த பொறிப்புகள், அதற்கு அப்புறமா கொண்டபோரஸ் வெளியிட்டிருக்கின்ற நாணயங்கள், அவருடைய தம்பி காட், ஜிஏடி காட், அவருடைய பெயரும் இருக்கின்றன. அந்த கொண்டபோரஸ் என்பவருடைய உறவினர்களுடைய பெயர்களை பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்ற நாணயங்களும் அங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகையினால தோமையர் இந்திய நாட்டிற்கு வந்து நற்செய்தியை அறிவித்தார் என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகள் பகர்கின்றன. அது வந்து ஏதோ ஒரு புராணம் புனைவு என்பதாக எல்லாம் தோமையரினுடைய அந்த வரவை, இந்திய வரவை நாம் தள்ளிவிட முடியாது என்பதை நான் இதிலே பதிவிடுகின்றேன். நன்றி. இன்னொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். வணக்கம்.